மறுபுல் துறைராசர் அபிகரன் யூ ஹவ் வெயிட் மினிட்ஸ் கௌரவ கடல் தொழில் அமைச்சரவர்களே இந்திய இழுவைப் படகுகள் செய்யும் அத்துமீறிய செயல்களால் வடக்கு கிழக்கு மீனவர்கள் தொழில் செய்ய முடியாத நிலை தொழில் உபகரணங்கள் செய்த மீனவர்கள் வாழ்வு கேள்விக்குறியே இந்திய விசைப்படகுகள் மீன்பிடியில் மிகவும் அழிவுகரமான முறைகளில் ஒன்றாக கருதப்படும் அடித்தள இழுவை வலை பிரயோகத்தை மேற்கொள்கின்றன ஆள் விசைப்படகுகள் கடலின் கூவஸ் என்றும் புல்டோசர்கள் போன்று மீன் மற்றும் பிற அடித்தள மீன் இனங்களை அழித்தொழிக்கின்றன இலங்கை பெருங்கடலில் இந்த புல்டோசிங் அடித்தள விசைப்படகுகளின் செயல்பாடுகள் தொடர்ந்தால் விரைவில் எந்த மீனும் கடலில் பிடிக்க முடியாது அடித்தள இழுவை விசைப்படகு கடல் தளத்தை சிதைத்து கடல் சூழலை சீர்குலைத்து பழைய பவளப்பாறைகளை சேதப்படுத்துகின்றது பிளாங் கடன்களின் வளர்ச்சியை பாதிக்கின்றது மற்றும் இறுதியாக ஆழ்கடல் இனங்களில் உள்ள கடல் பாறை மீன் இறால் மற்றும் புறவகைகளை பாதிக்கின்றது இது வாழ்விட சீரழிவுக்கு வழிவகுக்கும் கூடுதலாக இழுவை விசை எழுத்தால் உண்மையில் ஒரு தேர்ந்தெடுக்கப்படாத விசை எழுத்தல் உண்மையில் ஒரு தேர்ந்தெடுக்கப்படாத முறையாகும் ஏனெனில் இலக்கு அல்லாத உயிரினங்களும் பிடிக்கப்படுகின்றன சுற்றுச்சூழலும் அளிக்கப்படுகின்றது இந்த மீனவர்கள் கரைக்கு வந்த பிறகு கடலிலும் தாங்கள் விற்கக்கூடிய மீன்களை மட்டும் எடுத்துக்கொண்டு இலக்கு இல்லாத சிறிய இனங்களை அப்புறப்படுத்துகின்றார்கள் இலங்கையின் கடலோர மக்களில் பெரும்பாலானோர் மீன்பிடித்தல் அல்லது மீன் வளம் தொடர்பான தொழில்துறையை நம்பியுள்ளனர் அதுவே அவர்கள் அறிந்த ஒரு வாழ்வாதார நடவடிக்கை ஆகும் இந்த வாழ்வாதார ஆதாரம் அளிக்கப்பட்டால் மனித பாதுகாப்பை பாதிக்கும் மிக பெரிய பொருளாதார சமூக மற்றும் அரசியல் விளைவுகள் ஏற்படும் எல்லைகளை கடப்பது எல்லையை கடக்கும் ஒரு மீன்பிடி கப்பல் படகுகள் தவறுதலாக ஒரு சிறிய சதவீத நிகழ்வுகளை மட்டுமே உள்ளடக்கியது என்பது அனைவரும் அறிந்த உண்மை பெரும்பாலான எல்லை கடப்புகள் வேண்டுமென்றே இலங்கை கடல் எல்லைகளுக்குள் ஆழமாக பயணிப்பதை உள்ளடக்கியது ராமேஸ்வரம் மீன்பிடி குறிப்பாக படகுகள் இலங்கை பகுதியில் மட்டுமே நல்ல மீன்பிடி மைதானங்களை காண்கின்றன எனவே அவற்றின் பெரும்பாலான மீன்பிடித்தல் அந்த பக்கத்தால் தான் நடக்கின்றது என்பது வெளிப்படையான ரகசியமாகும் உண்மையும் ஆகும் பெரும்பாலான விசைப்படகுகள் பெலாஜிக் அல்லது பிரிகடலுக்குரிய இழுவை வலைகளுடன் ஜோடியாக இழுவை செய்யும் இந்திய விசைப்படகுகள் பிரதானமான இறால் முக்கியமாக இலங்கை கடற்பரப்பில் புறப்படுவதால் அவைகள் இலங்கை கடற்பரப்பை அடைகின்றன ஒன்றை விட்ட ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட அஞ்சூறுக்கு மேற்பட்ட இழுவை படகுகள் இலங்கை கடற்பரப்புக்குள் மீன் இறால் படிக்கின்றன அதுவும் வடக்கு வடக்கு கடலில் கிழக்கும் சில படகுகள் பல பாதுகாவலர்களும் சர்வதேச விஞ்ஞானிகளும் இழுவை வலைகள் கண்மூடித்தனமாக அனைத்து கடல்வளங்களையும் அளிப்பதால் அவற்றை முழுமையாக தடை செய்ய வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளனர் மீன்வள விஞ்ஞானிகளின் ஆலோசனையின் அடிப்படையில் இலங்கை அரசாங்கமானது இலங்கை கடற்பரப்பில் அடித்தள இழுவை படகுகளை இயக்க தடை விதித்தது இலங்கையின் வடக்கு பகுதியில் உள்ள ஐந்து மாவட்டங்களில் முல்லைத்தீவு மன்னார் கிளிநொச்சி யாழ்ப்பாணம் ஆகிய நான்கு மாவட்டங்களில் மிக சிறிய மீன்பிடியாளர்கள் தமது முழுமைய மிக பெரிய மீன்பிடியாளர்கள் தமது முழுமையான வாழ்வாதாரமாக மீன்பிடியையே நம்பியுள்ளனர் சட்டவிரோத தொழில்கள் செய்து இலங்கையால் இலங்கை அரசினால் தடை செய்யப்பட்டதாக அறிய தந்திருக்கும் தொழில்களை கொள்ளையர்களைப் போல செய்து கொண்டிருக்கும் திருட்டு கும்பலை பிடிக்காமல் சட்டத்தின் முன் நிறுத்தாமல் இருக்க காரணம்தான் தான் என்ன உங்களுடைய சமூகத்தை மீன்பிடியாளர் சமூகத்தை புறக்கணிக்க வேண்டாம் வயிற்றில் அடிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றேன்